நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சோப்பு தேவைக்காகவே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு செலவு பண்ணுவோம். அதுவே வந்து நாமளே நம்மளோட சோப்பு தயாரிச்சுக்கிறோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அந்த பட்ஜெட் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்மியாகும். இதில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் சாஃப்ரான் சோப் ரெடி பண்ணி பார்த்தேன். ஏன்னா குங்குமப்பூவில் அதோட எசன்ஸ் எடுத்து அதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெட்டி வேரோட பவுடரில் போட்டேன். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட கலர் வந்து டார்க் பிளாக் ஆர் ப்ரௌன் மாதிரி வந்ததுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா போடும்போது ஃபோமிங்கும் சரி, இன்னொன்று அந்த வெட்டி வேரோட வாசமும் சரி ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது வந்து உளுந்து சோப்பு. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா இதுவும் நேச்சுரலாகவே நல்ல ஒரு ஃபோமிங். ட்ரை ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த உளுந்து சோப்பு நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு அந்த வழுவழுப்பு கொடுக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்கோல் வந்து பவுடர் வந்து நாமளே ரெடி பண்ணி பண்ணுறோம். இது வந்து நல்ல ஒரு பிரைட்னிங், ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிரைட்டாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து அந்த பிளாக் டாட்ஸ் இது எல்லாமே போகுது. அதுக்கப்புறம் பப்பாளி என்னென்னா நாளடைவில் அதோட கலர் வந்து போக ஆரம்பிச்சிருது. ஃபஸ்ட் டைம் போடும்போது நான் பவுடரில் போடல, ஃப்ரூட்டில் தான் போட்டேன். அது அப்படி ஒரு டார்க் கலர் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குறைய ஆரம்பிச்சு. இது செம்பருத்தி சோப்பு. செம்பருத்தி சோப்பு வந்து பார்த்திங்கன்னா கோட் மில்கில் போட்டதுனால இந்த கலர் இருக்குது. நார்மல் பேஸில் போட்டிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு டார்க் ப்ரௌனில் இருக்கும். இது வந்து என்னென்னாக்கா சந்தன சோப்பு. சந்தன பவுடரில் நான் ரெடி பண்ணி வச்சேன். சரி, எல்லாமே பார்த்திங்கனாக்கா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே சோப்பாக இருக்கிறத விட நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃப்ளேவர்லேயும் ஒவ்வொரு சோப் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து சந்தன பவுடரில் ரெடி பண்ணுது. அதுக்கப்புறம் இது முல்தானி மட்டி. இது வந்து நல்ல ஒரு கெட்டியாக இருக்குங்க. அந்த முல்தானி மட்டி சோப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கையில் எடுக்கும்போதே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் க்ளோவிங்னு இது மஞ்சிஸ்தா, பீட்ரூட் பவுடரு, தக்காளி, கேரட்டு, தேன் இதெல்லாமே கலந்து இது போட்டேன். இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபேஸ் நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக அரைச்சி பூச முடியாது. அதனால் வந்து சோப்பாக நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன், எல்லா நாளும் யூஸ் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா கேரட் சோப் ரெடி பண்ணேன். கேரட் சோப்புமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட்டும் ஹனியும் சேர்ந்து செஞ்சேன். இதுவும் நல்லா இருந்தது. ஆலோவேரா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது. நம்ம இதை யூஸ் பண்ண பண்ணால் நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா பிம்பிள்ஸ் வந்து அப்படியே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்குது ஆலோவேரா சோப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கஸ்தூரி மஞ்சள். கஸ்தூரி மஞ்சளுமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கஸ்தூரி மஞ்சள் பவுடர் வந்து ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சோப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கும் போது நாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கோட் மில்க்கு. கோட் மில்க்லேயும் வந்து பார்த்திங்கனாக்கா இது கோட் மில்க் பேஸில் கோட் மில்க் ஆட் பண்ணி நான் செஞ்சதுனால இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரை ஸ்கின் எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா மின்ட்டு. இது வந்து டார்க் ப்ளூ கலரில் இருந்தது. இதோட வாசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது மஞ்சிஸ்தா பவுடர், கோட் மில்க், நாட்டு மாட்டுப்பால், பீட்ரூட் பவுடர், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நான் ரெடி பண்ணேன். இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம இது எல்லாமே இது கோட் மில்க்லேயும் வந்து நார்மல் பேஸில் ரெடி பண்ணேன். இது வந்து ஒரு லைட் கலரில் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கோட் மில்க் பேஸ்லேயே செஞ்சது. நாங்கள் வந்து என்னென்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் யூஸ் பண்ணிக்கிறது. இது எல்லாமே பட்ஜெட் வைஸ் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்டும் மிச்சமாகிக்குது. இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது.